விருத்தாச்சலம் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் தமிழ்நாடு நபார்டு வங்கியின் முதன்மை பொது மேலாளர் செல்வராஜ் ஆய்வு செய்தார். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் முந்திரி ஆராய்ச்சி பண்ணை மற்றும் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் தேசிய வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கியின் தமிழ்நாடு பொது முதன்மை மேலாளர் செல்வராஜ் வருகை தந்து கடலூர் மாவட்டம் மற்றும் விருத்தாச்சலம் தாலுகாவில் உள்ள கிராம பகுதி விவசாயிகள் நபார்டு வங்கியின் மூலம் கடன் பெற்று வேளாண்மை மூலமாக இயற்கை பொருட்களை தயார் செய்து அதனை வியாபாரம் செய்து வருவது குறித்து ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது அவர்கள் உற்பத்தி செய்து இருக்கின்ற பொருட்களை பார்வையிட்டார். இதில் வெள்ளை சர்க்கரை இல்லாத பிஸ்கட்டுகள், காளான்களால் தயாரிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள், முந்திரி காடுகளில் சேகரிக்கப்பட்ட தேன், முந்திரி பழங்களில் இருந்து தயாரிக்கப்பட்ட பானம் ஆகியவற்றை பார்வையிட்டு அவை பற்றி விளக்கங்களை கேட்டு பெற்றுக்கொண்டார். இவை எவ்வாறு வியாபாரம் செய்யப்படுகிறது போன்ற கேள்விகளை உற்பத்தியாளர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டார். பின்பு முந்திரி பண்ணை ஆராய்ச்சி நிலைய வளாகத்தில் மரக்கன்று நட்டு அதற்கு தண்ணீர் ஊற்றினார். பின்பு செய்தியாளர்களிடம் கூறுகின்ற போது, நான் நபார்டு வங்கியின் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி ஆகியவற்றின் முதன்மை பொது மேலாளராக உள்ளேன். என் பெயர் செல்வராஜ். சென்னையில் இருந்து வருகிறேன். கடலூர் மாவட்டத்தில் நபார்டு வங்கியுடன் இணைந்து நடைபெறும் திட்டங்கள் எவ்வாறு செயல்படுகிறது என்று ஆய்வு மேற்கொண்டு வருகிறேன். நேற்று நபார்டு வங்கியுடன் இணைந்து செயல்படும் நிறுவனங்களின் கூட்டம் நடைபெற்றது. இதில் எந்தெந்த திட்டங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பது குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது.